வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றையோடு ஹரியானா தேர்தல் பிரச்சாரம் முடிந்து விட்டது. மனோகர்லால் கட்டார் அப்படிங்கிற ஒற்றை மனிதரால் இன்னைக்கு bjp நடுத்தருக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ரிசல்ட்டை பாருங்க. ஏன்னா அதாவது மோகன்லால் கட்டார் மத்திய அமைச்சர், அவர் பேரை சொல்றதுக்கே இன்னைக்கு bjp அங்கே தயாராக இல்லை. ஆனால் கட்டாருடைய ஆதரவாளர்கள் நிற்கிறாங்க. ஆனால் கட்டாருக்கு நீங்கள் அந்த பிரச்சார மேடையெல்லாம் வராதிங்க, ஏன்னா உங்கள் முகத்தை பார்த்தா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு bjp யே சொல்லிடுச்சு. modi amitshaவின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய மனோகர்லால் கட்டார் இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்கிறதுக்கு காரணம் modi, அவருடைய ஆதரவாளர்கள் சீட்டு வாங்கினதுக்கு காரணம் modi. நயாப் சிங் சைனிங்கிறவர் ஒப்புச்சப்பா மாதிரி இருக்கார். சொல்ல முடியாது, நாளைக்கு அவர் முகத்தை காட்டி இப்போ நயாப் சிங் சைனியை வச்சு தான் ஓட்டு கேட்குறாங்க. அவர் அப்படியே ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் போங்க மறுபடியும் கட்டாரை முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொன்னாலும் சொன்னது தான். அதனால் நயாப் சிங் சைனி ஒரு கலக்கத்தோடு தான் இருக்கார். எப்பயுமே என்னன்னா, ஒரு முதல்வர் வேட்பாளராக ஒருத்தர் அறியப்பட்டார்னா அவர் கேட்குற தொகுதியை கொடுப்பாங்க. ஆனால் இங்கே சின்ன சிக்கல் என்னன்னா, அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், அவர் கேட்குற தொகுதியை கொடுக்கல, அவருக்கு வந்து வேற தொகுதியை மாற்றி கொடுக்குறாங்க. அவர் கேட்குற தொகுதியில ஜக்மோகன் ஆனந்த் அப்படின்னு கட்டாருக்கு வேண்டியப்பட்ட ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. இதுதான் இப்போ பிரச்சனை. குருச்சேத்ரா எம்பியாக இருந்த நம்மளுடைய சைனியுடைய அரசியல் ஏற்ற இறக்கம். இன்னொன்று, சைனி இன்னைக்கு சைன் ஆவாரா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மனோகர்லால் கட்டார் கர்னல் தொகுதியில தான், மனோகர்லால் கட்டார் வந்து கர்னல் தொகுதியில் ஜெயிக்கிறாரு. அதாவது நம்ம சைனியோட தொகுதி அது. அவர் வந்து க மனோகர்லால் கட்டார் எம்பி, அந்த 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 டிஸ்ட்ரிக்டோட எம்பி. இப்போ கர்னல் தொகுதியில் ஏற்கனவே சைனியோட ஏரியா அப்படிங்கிறனால சைனி என்ன பண்ணுறாரு, அந்த தொகுதியை கேட்குறாரு, நான் அங்கே நின்றுக்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ இடைத்தேர்தல், இப்போ இப்போ வருதுல தேர்தல், அதில் அந்த சீட்டை அவர் கொடுக்கல. அதுக்கு பதிலாக லட்காங்கிற தொகுதியை கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ மனோகர்லால் கட்டார் வெளியில் போன உடனே சைனி முதலமைச்சர் ஆகுறாரு. முதலமைச்சர்னா உங்களுக்கு தெரியும், குருச்சேத்ரா எம்பியை ரிசைன் பண்ணிட்டார். இந்த குருச்சேத்ரா எம்பி ரிசைன் பண்ணதில் கட்டார் நிற்கிறாரு. கட்டார் ரிசைன் பண்ண கர்னல் தொகுதியில் நம்ம இவர் நிற்கிறார், யாரு? சைனி. இப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சு நாலு மாதம் தான் ஆகுது. கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வாக்குகள் பெற்று அமோக வெற்றி சைனி. அப்போ என்ன நினைக்கிறாரு, கர்னல் தொகுதி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டால் அங்கே லட்மா தொகுதியை கொடுக்குறாங்க. யாருக்கு? சைனிக்கு. சரி, மனோகர்லால் கட்டார் முகத்தையே காட்டக்கூடாதுங்கிறாங்க. தேர்தல் அறிக்கையிலேயே மனோகர்லால் கட்டார் முகத்தையே காட்டல. அப்போ மனோகர்லால் கட்டாரை வந்து இந்த அளவுக்கு புறக்கணிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது அந்த கர்னல் தொகுதியை கேட்குறாரு சைனி. அதை அவருக்கு கொடுக்காம நம்ம மனோகர்லால் கட்டாருடைய ஆதரவாளர் ஜக்மோகன் ஆனந்துக்கு கொடுக்குறாங்க. ஏன் இந்த குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மாநிலம் முழுக்க ஒம்பது வருஷமா இருக்கக்கூடிய மனோகர்லால் கட்டார் மேல அவ்வளோ அதிருப்தி.
அதிகாரிகள் ஆட்சி நடக்குது, bjp நிறைய கண்டுக்கல, bjp நிறைய சம்பாதிக்க விடலை, அதனால் அவருக்கு நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு பெரிய சிக்கல். இப்போ என்ன சிக்கலாச்சு, மனோகர்லால் கட்டார் வெளியில் போயிட்டாலும் பணம் கிணம் ஏகப்பட்ட வேலை அவர் அவர்கிட்ட தான் கையில் வச்சிருக்காரு. அதனால் அவரை நீங்கள் விட்டுட்டு அதை அரசியல் பண்ண முடியாதுன்னு bjp நினைக்குது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நினைக்கல, bjp நினைக்குது. அதுவும் குறிப்பாக modi amitsha நம்மளுடைய நம்பிக்கையான ஒரு அடிமை நினைக்கிறாங்க. அதனால் அவருக்கு இன்னும் சலுகை காட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொ தொகுதியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சைனி அவர்கள் சைனி அவர்கள் இப்போ லட்வா தொகுதியில் நிற்கிறாங்க. அந்த தொகுதியில் ஏன் நிற்கிறாருன்னா ஒரு ஏழு புள்ளி நாலு சதவீதம் சைனி ஓட்டு அங்கே இருக்குது, அதுக்காக நிற்கிறார். ஆனால் என்ன சிக்கல்னா அங்கே அவரை எதிர்த்து நிற்கிறது மோவா சிங். அவர் congress கேண்டிடேட்டு, லட்வால சூப்பரான கேண்டிடேட்டு, வலிமையான கேண்டிடேட், சிட்டிங் எம்எல்ஏ. இப்போ வந்த கருத்து கணிப்பில் தொகுதி முழுக்க அறிமுகம், ஏன்னா ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏ. அப்போ லட்வா தொகுதியில் சைனி கரையேறுறதே சிக்கல். அப்போ முதலமைச்சரே ஒரு தொகுதியில் கரையேறலைன்னா கட்டார் என்ன யோசிப்பார்? ஒருவேளை க லடாக் தொகுதியில் சைனி தோத்துட்டாருன்னா நம்ம ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது modi யோட தயவில் அப்படின்னு அது ஒரு கணக்கு ஓடிட்டு இருக்குது. அதனால் சைனிக்கு வெளியிலையும் பிரச்சனை, உள்ளேயும் பிரச்சனை. இந்த ஆட்டை வந்து இது கொண்டு வருவாங்களே, வெட்டுறதுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி இது பண்ணுவாங்களே, அந்த மாதிரி நிலைமை. சரி, இப்போ என்னதான் சிக்கல் ஹரியானான்னு பார்த்தீங்கன்னா, ஹரியானா பிரிக்கப்பட்டு ஒம்பது வருஷமா ஜாட் இனத்தை சேர்ந்தவர் அங்கே முதலமைச்சர் இல்லாமல் பஞ்சாப் கேரி சமுதாயத்தை சேர்ந்த கட்டாரா முதலமைச்சராகுது bjp. இவர் ஆட்சிக்கு வந்த உடனே என்ன நடக்குதுன்னா, பெரும்பாலான இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜேபியினருக்கும் அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள் இவங்களுக்கும் பெரிய தொடர்பே இல்லை. ஏன்னா எல்லாருமே அதிகாரிகள் பார்த்துக்கிறாங்க. மனோகர்லால் கட்டார் ஒரு பெரிய எஜமான் மாதிரி ஆயிட்டார், அவர் தான் modi நினைச்சிட்டார். அதனால ரெண்டு பிளவை பிளந்திருக்குது. அதை சரி கேட்டால் தான் இப்போ ஆர்எஸ்எஸ் உள்ள நுழைஞ்சிருக்குது. ஆனால் ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு வந்து வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் ஒரு பெரிய ஒரு கேப் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதுதான் congress அருமையாக உபயோகப்படுத்துது. போன தடவை பத்தில் அஞ்சு சீட்டு congress ஜெயிக்குது. அந்த அஞ்சு சீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மக்கள் இருக்கிற தொகுதி, தலித்துக்கிட்ட இருக்கிறது. இதில் வந்து congress உடைய கை பயங்கரமாக ஓங்கி இருக்கு. ஆனால் இன்னைக்கு என்ன congress பண்ணுது, ஜாட் இனத்தவருக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குது. உங்களுக்கு தெரியும் ஹோடா ஒரு congress ஜாட் ஜாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஜாட்டா சைனியா அப்படின்னு போட்டி வந்ததுன்னா உங்களுக்கு மாநிலத்தில் பெரும்பாலும் இருக்கவங்க ஜாட் சமூகம் தான். ஆனால் ஓபிசியின் முகமாக கருதப்படுகிற சைனிக்கு ஓபிசி மக்களெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு bjp நினைக்குது. ஆனால் எங்கே கோட்டை விடுதுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில துஷ்யந்தும் உள்ள வராரு, ஆம் ஆத்மி வருது. ஆம் ஆத்மி பஞ்சாப் மக்களோட ஓட்டை தான் பிரிப்பாங்க, ஏன்னா அதுதான் அவங்களுக்கு பேஸு. துஷ்யந்த் யாரு, ஜாட் ஓட்டை பிரிப்பார். அப்போ ஜாட் ஓட்டு ஏற்கனவே பிஜேபிக்கு போயிட்டு இருந்தது, அதை இப்போ யார் பண்ணுறா, congress க்கு வருது. அதில் கொஞ்சம் நஞ்சம் அப்படியே இவருக்கு போகுது, ஜேஜேபிக்கு போகுது. ஆனால் கருத்துக்குன்னு இப்போ என்ன சொல்லுதுன்னா, modi அரசை, அதுவும் குறிப்பாக bjp வீட்டுக்கு அனுப்பணும்னா ஜேஜேபிக்கு ஓட்டு போடாதீங்க, அதுக்கு பதிலாக ஜாட்டுக்கு ஓட்டு போடுங்க.
இப்போ எப்படி வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து இப்போ நம்ம யோசிக்கிறோம், திமுகவை அகற்றணும்னா அதிமுக ஓட்டு போகணும், அப்போ தான் வலிமையான கட்சி நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி. அதனால் ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து சைனிக்கு கர்னல் தொகுதியை கொடுக்காம லடாக் தொகுதியை கொடுத்து ஒரு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதுன்னு அவங்க ஆதரவாளர்கள் நினைக்கிறாங்க. மோகன்லால் கட்டார் சத்தமே இல்லாமல் எந்த மீட்டிங்லையும் கலந்துக்கிறது இல்லை, ஆனால் சத்தம் போடாமல் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. சென்ட்ரலுக்கு போனாலும் மாநில அரசியலை தலையிடுறாரு அப்படின்னு ஒரு இருவேறான கொள்கை சுருக்கமாக சொன்னால் உள்ளடி வேலை. சரி, கரை ஏறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹரியானாவில் இன்னைக்கு இருக்கிற நிலைமை பிரகாரம் ஹரியானாவில் bjp கரை ஏறினாதான் ஓரளவுக்கு மரியாதை. ஏன்னா எம்பி எலெக்ஷன் முடிஞ்சோன்னே வந்த வர தேர்தல் காஷ்மீர் கோவிந்தா. சரி, ஹரியானாவில் தொடச்செறியப்பட்டால் ரொம்ப சிக்கலாக போயிடும். bjp என்னென்னமோ பண்ணுறாங்க, பத்து வருஷம் ஆட்சியில் இருக்காங்க, விட்டுருவாங்களா அவ்வளோ? ஆனால் என்ன சிக்கல்னா ஒன்றும் எடுபடலை. ஐயா யோகி ஆதித்யநாத் வந்து ராமர் கோயில் கதெல்லாம் சொன்னார், அதுவும் பெரிய இம்பேக்ட் இல்லை. யோகி வந்து பெருசாக இம்பேக்ட் இல்லை. சரி, modi வந்தாருன்னா, சரி modi வர கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கட்டார் மிஸ்ஸிங்க. modi யை சொல்லிட்டாரா, எப்பா தம்பி வந்துடாதப்பா ஓட்டிக்கிட்டு போயிட போகுதுன்னு. அப்போ சைனிக்கு மட்டும் கொடுக்குறாரு ஒரு மெமண்டோ. modi கட்டாருக்கு ஆதரவு, ஆனால் bjp யோட வேட்பாளர் யாரு? சைனி. இந்த குழப்பத்தில் இன்னைக்கு போயிட்டு இருக்குது ஹரியானா. அதனால பெரும் ஃபோர்ஸாக வேலை செய்யக்கூடியவர்கள் ரொம்ப அப்படியே கொஞ்சம் அமைதி ஆயிடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் congress கொடுத்த வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும். விவசாயிகள் அது இந்த இந்த எலெக்ஷனில் ஜெயிக்க வைக்கிறது விவசாயிகள் தான். அவங்க என்னன்னா ஒரு அளவுக்கு மீறி வேலை செய்கிறாங்க. அதாவது என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில bjp எங்கெங்கெல்லாம் நிற்குதோ, சில பேர் உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி bjp யில் ஒரு நாலு வேட்பாளர்களை ஊருக்கே போக முடியல, அடித்து விரட்டுறாங்க. அப்போ விவசாயிகளுடைய கடும் எதிர்ப்பு இதெல்லாம் என்னன்னா ஒரு மா ஒரு டிஸ்ட்ரிக்டில் வருது, எல்லா மாவட்டத்துக்கும் பரவுது. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் கடும் போராட்டம், பட்டியலின மக்களின் கோபம், இது ரெண்டும் congress ஐ மிக வேகமாக கரையேற்றுங்கிறாங்க. நம்ம ஜேஜேபியும் ரவிசங்கர் ஆசா சந்திரசேகர் ஆசாத் அவங்க ரெண்டு பேர் கட்சியும் கூட்டணி. அது யார் ஓட்டை பிரிக்கும்னா இந்தியா கூட்டணி ஓட்டை தான் பிரிக்கும். ஏன்னா அவங்க குறி வைக்கிறது ஜாட்டும் பட்டியலினம். ஆனால் நிகழ்ல என்ன நிகழ் நிதர்சனம் என்ன நடக்குதுன்னா, bjp அடிக்கணும்னா congress மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அது அங்கே தெரியுது. ஜேஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க கூட இல்லை இல்லை இந்த தடவை modi கா bjp வரணுங்கிறத பார்க்க முடியுது. அதனால கருத்து கணிப்புகள் எல்லாம் பார்த்தா நெக் டு நெக் ஃபைட்டுங்கிறாங்க. நம்மை பொறுத்தவரை ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்குதுன்னு நினைக்கிறோம். அதனால தான் rahulgandhi சொன்னது, விசுவாசம் பண்ணவங்களுக்கு சீட் கொடுங்கன்னு. நம்மளுடைய கணிப்பு குறைஞ்சது அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது சீட்டு வந்து congress ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தேர்தல் முடிவு அதை சொல்லும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.